மரங்களும் சூழலும். மரங்களால் மனிதர்களுக்கு பல்வேறு பயன்கள் கிடைக்கின்றன. நாம் இன்று உயிர் வாழ்வதற்கு தேவையான காற்றை மரங்களும் காடுகளும் எமக்கு தருகின்றன. மனிதர்கள் மரங்கள் இல்லாத ஒரு சூழலில் உயிர் வாழ முடியாது. ஆனால் மனிதன் இல்லாத ஒரு சூழலில் மரங்கள் உயிர் வாழ முடியும். மரங்கள் மனிதர்களுக்கு மட்டுமல்லாது பல்வகை உயிரினங்களுக்கும் அகத்தியமானவை. மரங்கள் சுற்றுப்புறச் சூழலில் வாழும் உயிரினங்களுக்கு எவ்வகையில் உதவுகின்றன? சுற்றுப்புறச் சூழலில் உள்ள அசுத்தமான காற்றை உள்வாங்கி புதிய காற்றை வெளிவிடுகின்றன. பூமியிலிருந்து நீரை சுழற்சி செய்து காற்றில் ஈரப்பதத்தை உண்டாக்கின்றன. மரங்கள் நிறைந்த காடுகள் பருவமழை பொழிவையும் மண்ணரிப்பை தடுத்து மண்ணை உறுதியாக வைத்திருக்கவும் பூமியானது வெப்பமாக்கப்படாமலும் உதவுகின்றன. அது மட்டுமல்லாது இந்த மரங்கள் சூழலில் உள்ள பல உயிரினங்களின் வாழ்விடமாகவும் விளங்குகின்றன. காடுகள்தான் விலங்குகளின் இருப்பிடம். மனிதன் கூட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காடுகளிலுள்ள மர நிழலிலும் மரப் பொந்துகளிலும் வாழ்ந்தான். பறவைகள் மரங்களில் உள்ள கிளைகளில் கூடு கட்டி வாழுகின்றன. சூழலில் வாழும் உயிரினங்களுக்கு உண்பதற்கு பழங்களையும் கிழங்குகளையும் உணவாகத் தருகின்றன. எமக்கு வாழ்விடங்களை அமைத்துக் கொள்வதற்கும் மரங்களே பயன்படுகின்றன. வளிமண்டலத்தில் உள்ள காபனீரொட்சைட் வாயுவை மரங்கள் உள்வாங்கி பின்பு ஒட்சிசனை இந்த சூழலுக்கு வெளிப்படுத்துவதன் மூலமாக இந்த பூமியை சமநிலையாக வைத்திருக்க உதவுகின்றது. மரங்கள் எமது சூழலுக்கு மிகவும் அகத்தியமானவை. இவற்றை அழிப்பதனால் பூமியானது வெப்பமயமாக்கப்பட்டு காலநிலை மாற்றங்கள் உருவாகின்றன. நாம் எவ்வாறு இம்மரங்களை பாதுகாக்க வேண்டும்? மரங்கள் பூமியின் வெப்பத்தை குறைத்து பூமியை குளிர்மையாக வைத்திருக்க உதவுகின்றன. நாம் மரங்களை வெட்டுவதால் மழை வளம் குறைந்து பூமியானது வெப்பமயம் ஆக்கப்படுகின்றது. நாம் அதிக மரங்களை நடுவதுடன் மரங்கள் அழியாமல் பாதுகாப்பது போன்ற செயல்களினால் பூமியின் வெப்பத்தினை எம்மால் குறைக்க முடியும். மரங்களையும் சூழலையும் நாம் பாதுகாப்பது அகத்தியமான ஒன்றாகும். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.